மனதால் எங்கும் மகிழ்ச்சி. நான் என் மனதை உள்ளிழுத்து கொள்வதால் எங்கு வேண்டுமானாலும் எந்த சூழ்நிலையிலும் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். மனிதன் என்று வந்துவிட்டாலே மனம்தான் முதலில். மனுஷன்னா மனசு தான். எந்நிலையிலும் காக்கப்பட வேண்டியது என் மனமே. துன்பம், நோய், வறுமை, முதுமை என எந்த சூழ்நிலை என்றாலும் முதலில் காக்கப்பட வேண்டியது என் மனமே. என் மனம் மிக அருமையான நல்ல வேலைக்காரனாக வேலை செய்கிறது. ஆனால் மிக மிக மோசமான எஜமானனும் என் மனமே. துன்பம் இன்பம் எதுவானாலும் மனதின் படைப்பு என்கிறார் புத்தர். இதையே தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கிறார் கணியன் பூங்குன்றனார். தீதும் நன்றும்.